அனைவருக்கும் வணக்கம் என்ன நல்லா இருக்கீங்களா சி ஃபை செருப்புகள் ஜாக்கிரதை ஸோ சி ஃபைவில் அப்புறம் நான் இது பண்ணுறேன் பட்டு இது பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்த சி ஃபை கௌசிக் சாருக்கு என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கொள்கிறேன் அதுக்கடுத்து தயாரிப்பாளர் சிங்காரவளன் சாருக்கு எஸ்எஸ் குரூப் அவருக்கு பெரிய நன்றியை சொல்கிறேன் டேரக்டரு ராஜேஷ் சூசை அவர்களுக்கும் சூசைராஜ் ராஜ் அவர்களுக்கும் என்னோட நன்றி இந்த கதை வசனம் எழுதி ஒரு சிறப்பான ஒரு தொடக்கத்தை கொடுத்த வெளிச்சூர் அரேஞ்சன்ஸாக சாருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அதுக்கப்புறம் என் கூட நடித்தவங்க எல்லாத்தையும் பற்றியும் எல்லாத்தையும் பற்றியும் கொஞ்சம் பேசிடுவோம் ஃபஸ்ட்டு அந்த பயங்கர மலை இப்போ வருமா அப்போ வருமா கீழே எடுக்க சுழற்சி மேலெடுக்க சுழற்சி ஏழு நாள் மலை ஆறு நாள் மலை பார்த்துருங்க வெளியே போகாதீங்க மேம்பாலத்தில் காரணி பாட்டிக்கோங்க காரை கீழே நீட்டாதீங்க வெளியூர் போனவங்களாம் அங்கேயே இருங்க அது அரிசி பருப்பெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க பால் பாயிட்டு ஏழு வாங்கி வச்சுக்கோங்க பதினாலு வாங்கி வைக்கிற அதுங்கெல்லாம் ஒரு இடத்துல ஒரு நாலு மாதத்துக்குள்ளே பேசியிருந்தாங்கல்ல அப்போ படம் பண்ணலாம்னு ஒரு ஃபோனு இந்த ராஜா மகாராஜான்னு ஒரு அவர் எனக்கு ஃபோன் பண்ணி அண்ணே இந்த மாதிரி சீஃபையில் ஒன்று பண்ணலாம் மழை பெய்யுது பரவாயில்லண்ணே இல்லை பால் பாயிட்டு யார் வாங்கினேன் ஏழு அண்ணே வாங்கினேன் போகலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் இருந்து அன்னைக்கு எழுச்சியூர் ஆரம்பிந்தேன்னா ராஜேஷ் சாரும் வீட்டுக்கு வந்து பண்ணலாம் அப்படின்னாங்க சரி பண்ணலாம் அப்படின்னா சரி பண்ணலாம் எப்படி பண்ணலாம் அந்த ரைட்டர்கிட்ட பேசிட்டு இருக்கேனே வந்து ரெண்டு ஒரு பத்து நிமிஷம் இருந்துட்டு ராஜேஷ் போயிட்டார் இப்போ இன்னும் பயங்கர ஃபாஸ்டான கதையாக இருக்கே அப்படின்னு நினச்சேன் தான் நான் நாலு போலீஸ் நல்லா இருந்த ஊரும் பண்ணேன் ஒரு டேரக்டரு கிருஷ்ணான்னு அவர்கிட்ட இருந்திருக்காரு நாகாசார்ட இருந்திருக்காரு அப்படின்னு அவரை பற்றியெல்லாம் நடந்து அதுக்கப்புறம் ஒரு நாங்கள் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் அரவிந்த் சார் நானும் அவரும் பேசணும் அவர் கூட ஏன் பேசணும் பேசவே வேண்டாம் அவர் பேப்பரில் எழுதி கொடுத்து கீழே போட்டாலே அது தங்க எடுத்தாலே சூப்பராக ஷூட் பண்ணி கொடுத்துருவாப்புல கோடு போட்ட மாதிரி இருக்கும் நான் சார்ட்டை ஒர்க் பண்ணும்போதே அவரை பற்றி எனக்கு அவ்வளோ நல்லா தெரியும் என்னோடய மனங்குத்தி பாரு தேசிங் ராஜா அந்த எல்லாம் அவர் அவங்களோட எவ்வளோ கான்ட்ரிபியூஷன்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னு எனக்கு நல்லா தெரியும் பேசியிலே அவ்வளோ சிறப்பாக காமெடியாக பேசிக்கிட்டு இருப்பார் இன்னும் எவ்வளோ கதைகள் வச்சுருக்காருன்னே தெரியல அந்த ஒரு ஏரியாவில் ஒரு கதை இருக்குது இந்த ஒரு ஏரியாவில் இருக்குது அப்படி இருக்குது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பார் ஸோ அவர்களோட திறமைக்கு இன்னும் இன்னும் பெரிய உயரத்தை அவர் தொடணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன் அப்புறம் ஃபஸ்ட்டு இந்த தயாரிப்பாளர் நம்ம தயாரிப்பாளர் எஸ்எஸ் குரூப் சிங்காரவாளன் சாருக்கு இன்னும் கொஞ்சம் சரியாக பேச தெரியல என்ன பேச தெரியலன்னா டக்குன்னு போனோம் ஒரு மூணு மாதத்தில் எடுத்துகிட்டோம் அப்படி ஒன்றும் சிரமம் இல்லாமல் எல்லாம் சப்போர்ட் பண்ணாங்க அப்படி பேசக்கூடாது சார் நாங்கள் இந்த கதையை நாங்கள் சிங்கப்பூரில் இருக்கலாம் கொஞ்சம் டிசைட் பண்ணோம் அப்புறம் இங்கே வந்து அப்புறம் எல்லா ஆர்டிஸ்ட்டையும் நாங்கள் ஃபார்ம் பண்ணோம்லேயும் எங்களுக்கு ஏழு மாதம் ஆயிடுச்சு அதுக்கப்புறம் ஷூட்டிங் நாங்கள் ரெடி பண்ண இடத்துலலாம் எல்லாம் பதினாறு கேர அப்படியெல்லாம் நிற்கிறதுக்கு இடமே இல்லை ஹீரோயினுக்கு மேக்கப் போட்டு வரையில் மூன்றரை மணி நேரம் ஆகும் சார் மதியானம் ரெண்டு ஷாட்டு தான் எடுக்க தேனும் எடுக்க முடியும் அதுக்கப்புறம் நாங்கள் செலக்ட் பண்ண கேமரா பாம்பேயில் இருந்துச்சு சார் அதை மூணு பேட்டா கொடுத்து இங்கே வரையில் எங்களுக்கு ஆறு பேட்டா கொடுத்தா சார் ஒரு ஷார்ட்டை எடுக்க முடியும் அப்படி பேசினா தான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் கூப்பிட்டவுடனே காலையில் ஏழரை மணிக்கு பொங்கலத்துக்கு உட்காந்துருவாங்க சார் அப்படிலாம் சொல்லிடாதே அது கொஞ்சம் நல்லா இருக்குது இல்லை நம்ம சொன்னால் எப்படி வேலி ஏறும்னு என்கிட்ட வேணால் சொல்லுங்கள் முதல் நாளில் ஒரு ரெக்கார்டு போட்டு அனுப்பிச்சி விட்றேன் சார் பேசிக்கிட்டே இருங்க சார் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு தங்கா கேமராமேனு நான் கருப்பன் படத்தில் பண்ணும்போதும் நாடு பண்ணும்போதும் கேமராமேன் சக்தி சாரோட அஸ்டன்ட்டு அப்போ ஏதாவது வேலை பார்த்துக்கிட்டு என்ன கங்கா ரெடியாக இருந்தேன் இருங்கண்ணே உங்களை அழகாக்கிறதுக்கு தானே நாங்கள் எல்லா வேலையும் பார்க்குறோம் நீ அந்த விஷயத்தில் தோற்று போவா சத்தியமாக என்னால் அழகாக்கவே முடியாது அப்படிமே இந்த படத்தில் நம்ம ராஜேஷ் சூசை சொல்லும்போது அந்த என் தங்காதான் கேமராமேன் அப்படிங்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷம் தங்கா நீ எப்படியா கேமராமேன் ஆயிடணும் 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 நான் நல்ல பல செட்டில் சொல்லும்போது இங்கே தங்கா வந்து கேமராமேன் ஆகிட்டான் அப்படிங்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷம் ஏன்னா சினிமாவில் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா கெட்டது எல்லாமே பக்கத்தில் இருக்கும் நல்லது தூரமாக இருக்கும் அவனுக்கு நல்லதும் சரி கெட்டதும் சரி எல்லாம் பக்கத்தில் இருந்தாலும் ஒன்றும் தொடமாட்டான் சீரட்டை கூட பார்த்ததில்ல சரக்காக பார்த்ததில்லை எதையுமே பார்த்ததில்லை தூங்கவும் மாட்டாப்புல இன்னும் கொஞ்சம் நல்லா சாப்பிடுவேன் அவர் ஆறு பரோட்டா அது மாதிரி நான் அவ்வளோதான் அந்த அளவுக்கு ஒரு நல்ல கேமராமேனு அவர் இன்னும் உயரங்கள் இருக்குது நீ வந்துக்கிட்டே இருக்கணும் தான் என்னோடய ஆசை அடுத்து ஹீரோ அப்பாவும் பையன் அப்பா பையன் அப்பா பையன் அப்பா பையன் ராஜேஷ் சொல்லிக்கிட்டே இருந்தாப்புள்ள என்ன அப்பா பையன் பையன் யாரியா அப்படின்னு விவேக்கம் கொண்டு வந்து காமிச்சாங்க சத்தியமாக சொல்லியா இப்படியெல்லாம் என்ன கலராக புள்ள பிள்ள பிறக்குமையா இன்னும் கலராக இருக்கேன் இப்போ அங்கே பக்கத்தில் ஒரு கம்பி இருக்கும் அந்த கம்பிக்கு பக்கத்தில் அவர் சின்ன வயசில் ஒரு சின்ன வயசுல இல்லை காலேஜ் படிக்கும்போது ஒரு பிள்ளைய லவ் பண்ணேன் கே கவிதாட்ட கேட்டுக்கிறேன் இன்னும் இன்னும் நிறையா இருக்கவங்க ஒரு உள்ளே லவ் பண்ணேன் அந்த பிள்ளை செவாத்த பிள்ளை அந்த கம்பியை பிடிச்சி அப்படின்னு நின்றுச்சு நானும் பின்னாடி போய் அந்த பிள்ளை கம்பியை பிடிச்சி அந்த பின்னாடி அப்படின்னு நின்றுக்கிட்டே இருந்தேன் சாங்கு ஓவர் ராப்பு வலையூர் சை கவிதைகள் படித்து எடுக்குழு உள் தின் காற்று அப்படியே போயிட்டே இருக்கும் அந்த பிள்ளை அந்த பிள்ளை கையை பார்த்து ஏன் கையை பார்த்துச்சு ஒன்றும் எதுக்கு அந்த பிள்ளை கையை பார்த்து ஏன் கையை பார்க்குன்னு நினைச்சேன் அந்த பிள்ள கை சக்கச்சவே இருந்துச்சு என் கையில் என் கையை கண்ணங்கரையே இருந்துச்சு அப்போ கையை விட்டுட்டு பேக் சீட்டு வழியாக ஏறி இறங்கி ஓடின வேணாம் நான் புரியுது அவங்களுக்கு இவ்வளோ ஒரு கலரான பிள்ளைய போய் நம்ம போய் லவ் பண்ணுறோன்னு வரட்ட முடியுமா இல்லை போய் அந்த பிள்ளைய போய் கட்டுப்படுத்த முடியுமா அப்படின்னு அது மாதிரி எனக்கு விவேக் வந்து சமத்த பிள்ளை சரி அதுக்கப்புறம் என்னென்னா இந்த சீரியல்ஸ் சீரியல்ஸு இதில் எல்லாம் நடித்தவங்க எப்படி எப்படி பண்ணுவாங்க இதில் எப்படி இருக்கும் கரெக்டாக இருக்குமா அப்படி இப்படிங்கிறதெல்லாம் எனக்கு மனசுக்குள்ளே ஓடும் ஆனால் சூப்பராக பண்ணார் நல்லா பண்ணிங்க ஆமாம் நல்லா பண்ணுறீங்க ஒரு நாள் சொன்னார் சொல்லும்போது இல்லை உண்மையிலே நான் அப்பா புள்ள அந்த பாண்டிங் நல்லாயிருக்கு சூப்பராக இருக்குது எனக்கே ரொம்ப ஹாப்பி அப்படின்னேன் அப்படின்னு அன்னைக்கு ஈவி நைட்டு சொன்னார் மறுநாள் காலையில் கேட்டேன் நீங்கள் சொன்னது இன்னொரு தடவை சொல்லுங்கன்னு நான் இப்போ சொன்னேன்னா போல ஏன்னா முதல்ல நைட்டு அவர் இருந்த பொசிஷன் நாங்கள் இருந்த பொசிஷன் வேற அதனால இப்போ எங்க வெளியே பார்க்கல நம்ம காம்பௌண்ட் நல்லா இருக்கணும் சொல்லிடுங்க எப்போ சொன்னேன் இதை போய் சொல்லிவிட்டேனா அப்படிலாம் நீங்கள் எதுன்னு சொல்லிடுறாருங்க சீரியல்ல நடிப்போம் எல்லாம் பண்ணுவோம் அப்போ வந்து ஒரு ஃபோட்டோ எடுங்க என் செல்லு சரியில்லை அப்படின்போம் கூட நடிக்கிற லேடிஸ்கிட்ட அப்போ என்ன அவங்க நம்பர் வாங்குறதுக்கு அவ்வளோ ஒரு கேவலமான எண்ணம் உங்கள் போட்டால் எடுங்க உங்கள் கேமரா நல்லா சொல்லு அதில் எடுத்து எனக்கு அனுப்புங்க இல்லை நம்பர் வந்துடும்ல அப்படி வந்து உங்கள் போட்டால் எடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லி ஐராட்ட சொன்னேன் ஐராவும் எடுத்து அனுப்பிச்சிருச்சு அதுக்கப்புறம் எனக்கு நீங்கள் நம்பவே மாட்டேங்க இன்றைக்கி காலையில் கூட சிஃபைல சொல்லிச்சு ஆஃபீஸில் ஏன் நான் ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்றீங்க ரொம்ப தேங்க்ஸ்ப்பா ஆமாம் பொழுதுனைக்கு ஏன் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டு கேட்டு இப்போ ஏன் நீங்கள் ஃபோன் பண்ண மாட்டேங்குன்னு கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு இந்த படத்தில் இந்த சீரீஸில் நிறைய பேர் எல்லா பேருமே நல்ல கேரக்டர்ஸ்ஸு எல்லாமே நல்லா பண்ணியிருந்தாங்க எல்லாருமே ஒரு வேறுபாடே இல்லை இதை பண்ணணும் அதை பண்ணணும் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் அப்படியெல்லாம் இல்லை இது மஞ்சுவாக இருக்கட்டும் ரோஸ்லினியாக இருக்கட்டும் பரிமலாவாக இருக்கட்டும் அவங்க தேவியாவாக இருக்கட்டும் எல்லா பேருமே அப்புறம் மெயின் மெயினூரில் நினச்சாரு தம்பியாக இருக்கட்டும் எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க அங்கே ரூமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு இருக்கும் அந்த செட்டுக்கு ஓரமாக ஒரு ரூம் இருக்கும் அந்த ரூமில் ஒரு ஏசி ரூம் அதை நீங்கள் போய் தங்கிக்கங்கன்னாங்க நான் அங்கே போய் இருந்தேன் முதல் அஞ்சாறு நாள் தான் அங்கே இருந்தேன் அதுக்கப்புறம் எப்போ போய் சிங்கப்பள்ளி கூப்பிட்டு வாங்கன்னு டேரக்டர் கூப்பிடும் போதெல்லாம் டேரக்டர் அஸ்டன்ட் வந்துட்டு சார் அந்த ரூமில் சிங்கப்பள்ளி இல்லை சார்மா அப்படியா இந்த லேடிஸ்க்கெல்லாம் ஒரு ரூம் போட்டிருக்கு அங்கே போய் போயிட்டு பாருங்க போய் உண்மையில தான் சார் உட்காந்துருக்காரு அப்படி ஏன் சார் அங்கே போய் இல்லை சார் இந்த ஏசி நல்லா இருக்கு அப்படி தான் போய் உட்காந்து அவங்களோட பேசிக்கிட்டே இருப்பேன் அப்புறம் அவங்களுக்கும் அது டெத்து வீடுன்னு தெரியாது அவங்களுக்கு அப்படி ஒரு சீக்கிரம் எடுதுன்னு தெரியாது எங்கேயாவது ஃபோன் பண்ணி என்னைத்தையாவது புரோட்டாவாக வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாரு ஒரு பத்து மணி இருந்தாலும் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு நல்லா சந்தோஷமாக இருந்தாங்க ஜிஃபை அவங்கள ரொம்ப நல்லா பார்த்துக்கிடுச்சு ஒன்றே ஒன்று கவுசி சாப்பிட்டா ஃபஸ்ட்டு இந்த டைட்டில் நான் கேட்கும்போது செருப்புகள் ஜாக்கிரதை அப்படின்னாங்க அப்புறம் உள்ளே பார்த்தோம்னா ஒரு டெட் பாடி எப்போயுமே இருந்துக்கிட்டு இருக்கு அன்னையெல்லாம் டெட் பாடியாக நடிச்சார் பாருங்க அவரெல்லாம் பாவம் அவர் அப்படியே டெட் பாடியை உட்காந்துருக்காரு ஹஸ்டண்டாகட்டு சொல்கிறார் தம்பி யூரின் போயிட்டு வந்து உட்கார்ந்து கட்டானு அவன் போய் என்ன சொல்லணும் சார் அந்த ஆர்டிஸ்ட் யூரின் தானே சொல்லணும் சார் டெட்பாடி யூரின் போகுதுன்னு கேட்குது போக சொல்லதான் நான் பக்கத்தில் இருந்தேன் டே பயவு அவர் பேரை கேட்டு அவர் ஆர்டிஸ்ட்டு போகிறாரு டெட் பாடி யூரின் போன்னு பிள்ளையாடாக பேசுவேன் அவரும் அண்ணே டெட் பாட நீங்கள் போங்கன்னு இவர் நாடியை கழட்டாமல் கண்ணாடியை கழட்டாமல் பதினோரு மணிங்க இந்த பக்கம் பட்டைக்கிட்ட எல்லாம் பூசிட்டு வேட்டியை தூக்கிட்டு அந்த பக்கம் போகிறார் அங்கிட்டு ஒருத்தர் ரெண்டு பேரும் எந்திரிச்சு ஓடுறாய் யாரோ ஒருத்தர் நாடிக்கட்டு போட்டு வர்றாயா நாங்கள் என்ன என்ன அங்கட்டுலாம் போகாதீங்கண்ணே யாராவது கூப்பிட்டு போவாங்கண்ணே அப்படின்னு ஆனால் நடிக்கிற ரொம்ப கஷ்டம் மாதிரி டாக்டர் சொன்ன மாதிரி அதாவது ரொம்ப உட்காந்தே இருக்கணும் டயலாக்லாம் கேட்டார் ஒரு ஒரு டைலாக் தரையிலாயா ஒரு ஒரு டைலாக்ல பிளாஸ்கட்ல அது போட்டுக்கோங்கயா அப்படின்னாரு தரல ரொம்ப நல்லா இருந்துச்சு அதாவது செருப்பு டெட் பாடி அப்படிங்கிறது ரெண்டுமே வந்து இறந்தவொடனே ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே வச்சுக்கிற மாட்டோம் மறுநாள் கூட வச்சுக்கிற மாட்டோம் ஐயாயிரரூபா ஐம்பதனாயிரரூவா செருப்பு வாங்கினா கூட வாசலில் கழட்டி வச்சுருவோம் பத்து ரூபா குங்குமம் தலை வரைக்கும் இருக்கும் ஆயிரரூபா செருப்பு வாசல் வரைக்கும் தான் இருக்கும் நம்மளை கட்டி காத்தவனே நம்மளுக்கு சொத்து சேர்த்து வச்சவன் நம்மளுக்கு உயிர் உயிராக தூக்கி சமந்தவனாக இருந்தாலும் எட்டு மணி நேரத்துக்கு மேலே நம்ம வச்சுக்கிற மாட்டோம் அந்த மாதிரி செருப்பையும் இந்த டெட் பாடியும் வச்சு ஒரு விஷயம் பண்ணியிருக்க எனக்கு தெரிஞ்ச ஒரு கதை இருக்குது ஒருத்தன் போயிட்டே இருந்தான் பையனை கூப்பிட்டு போயிட்டே இருந்தான் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணான் டே தம்பி ஏய் எங்கடா இருக்க என்னடா இல்லை என் பையனை கூப்பிட்டு வந்தேன் இந்த தாலுகா ஆஃபீஸ் போனோம்னே ஏதோ திடீர்னு தூங்கிட்டான் உன் வீட்டில் கொஞ்சம் நேரம் தூங்க வச்சுட்டு நான் அப்புறம் வந்து சாய்ந்திர அவனை தூக்கிட்டு போய் கூப்பிட்டு போயிட்டாரு ஏ கொண்டு போடா கொண்டு போடா நம்ம பிள்ளைடா என் ஒய்ஃப் இருக்குது இங்கே போய் பார்த்துக்கறேன் கொண்டு போய் குழந்தை விட்டு போடாண்ணா சரிண்டா ஒரு பத்து நாள் கழித்து டேய் ரேஷன் ரேஷன் கடையில் ஒரு அரிசி வாங்கினேன் அதுவான் வீட்டில் கொண்டு வந்து வச்சுட்டு போயிடுறேன் நாளை காலையில் வந்து எடுத்துக்கிறேன் ஆ வச்சிட்டு போடானே வச்சுட்டேன் அப்புறம் போயிட்டே இருந்தேன் என் செருப்பை அந்து போச்சு உன் வீட்டில் போட்டு போகிறேன் நாளைக்கு வந்து எடுத்துக்கிறேன்னு ரெண்டா வழக்கமாக உன் செருப்பை கொண்டு வந்து போகிறதுக்கு என் கிடச்சா பா அப்படின்னா அனுமதிக்கலை அதுக்கடுத்து எங்கள் அப்பா சி இதுக்குனார் ஓட்டு வழியாக தான் சூடு கட்டுக்கு போகிறேன் இன்னைக்கு மழை வந்துருச்சு அங்கே புதைக்க மாட்டேன்னு வேற ஏதோ சொல்லிக்கிருக்காங்க நான் வீட்டு வாசலில் வச்சுட்டு நாளை காலையில் வந்து தூக்கிட்டு போகிறேன்னு உன்னே கொன்னே விடுவேன் பணத்தை கொண்டு வந்து எங்கரா வைக்கிறேன்னு ஸோ இந்த செருப்புக்கும் பணத்துக்கும் நம்ம நம்ம சமூகத்தில் கொடுக்குற மரியாதை என்ன இருக்கு ஆனால் அதை அந்த செருப்பையும் அந்த டெட் பாடியும் வச்சு அவ்வளோ அழகாக எழுச்சிட ஆரம்பிச்சார் எழுதியிருக்கார் அவ்வளவு காமிக்கலாம் எழுதியிருக்காரு அதை அவ்வளவு சுவையாக அருமையாக ராஜேஷ் சூசை எழுதியிருக்கார் நம்ம ராஜேஷ் சூசைக்கு ஒரு பிளஸ் என்னென்னா ஃபஸ்ட்டு செருப்புகள் ஜாக்கிரதை டேரக்டட் பை சி ஃபிலிமில் டேரக்டட் பை ராஜேஷ்னு நம்ம எம் ராஜேஷ் சாரை போட்டு விட்டாங்க அப்படியே நினச்சேன் பெரிய வேலை தான் வந்திருக்கு அப்படின்னு அதுக்கப்புறம் இப்போ தான் நம்ம ராஜேஷ் சூசையை போய் போடுறாங்க நல்லது உங்களுக்கு அது சவால மாதிரி ஒரு பேர் கிடைக்கிறதுக்கு ஒரு பெரிய விஷயம் ஓகேவா ராஜேஷ் சாரே வருத்தப்படா வாலிபர் சங்கத்திலேருந்து நாங்கள் பார்த்துட்டே இருக்கோம் அப்போ கூட இன்டர்வியூவில் கூட நாங்கள் குமார் அப்போ நாங்கள் பண்ணும்போது டைரக்டரா ரைட்டராக அப்படிங்கையில் இப்போ ஒரு செகண்ட் கூட ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் கூட கேப்பே இல்லை ரைட்ரு தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு அப்படி சொன்னார் ஸோ அவர் அந்த அளவுக்கு அந்த ரைட்டிங்கை ரொம்ப நேசிக்கிறார் ஸோ இங்கே உட்காந்துருக்க எல்லோரும் இங்கே வேலை பார்த்த அனைவருக்கும் நன்றி நன்றி ஜி ஃபை கௌசிக் சார் சிங்காரன் சாரில் அவங்களோட மிகப்பெரிய உழைப்பில் இந்த படம் வந்திருக்கு எல்லோரும் ஒவ்வொருத்தர்டும் ஒம்ப தொண்ணூற்றொம்பது ரூபா கேட்கவே இல்லை உங்கள் குடும்பத்துக்கு உங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லாருக்கும் சேர்த்து தான் தொண்ணூற்றொம்பது ரூபா கேட்குறாங்க ரொம்ப கம்மி கூட கூட இரநூறுவா போட்டு விட்டு அதை கொஞ்சம் பார்த்துருங்க அப்படியே அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பாருங்கள் பெல் பட்டன் கூட இருந்து அமுக்குங்க செருப்புகள் ஜாக்கிரதையை கொண்டாடுங்க இங்கே இருக்கிற இல்லை இந்த சின்ன டீம் இந்த டீம் பெரிய பிளாட்ஃபார்முக்கு இன்னும் மிகப்பெரிய உயரத்துக்கு வரணும் அதுக்கு உங்களோட எல்லா சப்போர்ட்டும் வேணும் நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகிறீங்க உங்களுக்கு யாராவது நாளைக்கு சப்போர்ட் பண்ண போகிறாங்க அந்த பயத்திலேயாவது சப்போர்ட் பண்ணுங்கள் நன்றி நன்றி